KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுக்கான ராசி பலன்கள் மீனம் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். மீன ராசி நேயர்களே, வருடத்தினுடைய முதல் இரண்டு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிதிபதியான குரு பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல வந்து வக்ரமாக இருக்கிறார். அதனால வருடத்தினுடைய முதல் இரண்டு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா பெருசா வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து உங்களுடைய ராசிதிபதியினால எதிர்பார்க்க முடியாது. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில்ல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே நேரம் கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க பங்கேற்க கூடாது. அதேயோட உங்களுக்கு தற்போது ஏழரை சனியில ஜென்ம சனியினுடைய பிடியில இருக்கிறீங்க. அதனால வருடத்தினுடைய முதல் இரண்டு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க செய்யற செயல்பாடுகள்ல இது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளும் கவனமாக இருக்க வேண்டும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக சொத்து சேர்க்கையோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய முதல் இரண்டு மாதங்கள்ல வந்து நீங்க எந்த ஒரு செயல்பாடுகளையும் ஈடுபடக்கூடாது. அதே நேரம் உங்களுடைய ராசிதிபதியான குரு பாத்தீங்கன்னா பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து நிச்சயம் நல்ல முன்னேற்றம் வரும். அதே நேரம் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவனுடைய படிப்பும் பாத்தீங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்கும். சொத்தும் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க வாங்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய பிசினஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஓஹோன்னு இருக்கும். அதே மாதிரி வந்து பிசினஸ்ல வந்து விரிவாக்கம் செய்யலாம், நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி அரசு வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இருந்தாலும் சனி பாத்தீங்கன்னா ஜென்ம சனியில இருக்கிறதுனால நீங்க செய்யற செயல்பாடுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் இந்த குருவினுடைய ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீட்டுல விழுவுறதுனால உங்களுக்கு நிம்மதியான உறக்க நிலை என்பது நிச்சயம் இருக்கும். அதே நேரம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா சில பேருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய சுப செலவுகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா இந்த பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த வருடத்துல வந்து ராகு கேதுக்கள் பெரும்பாலான மாதங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ராகு வந்து பன்னிரெண்டாம் இடத்துலயும் கேது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த கேது வந்து உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்ல பலன் தான் சொல்லலாம். அதாவது எதிரிகளுடைய தொல்லை பாத்தீங்கன்னா இருக்காது. உங்களுக்கு கடன் ஏதாவது நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா கடன் தொல்லையிலிருந்து குறைபடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதிலிருந்து கொஞ்சம் விலகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் நீங்க வேலை பார்க்கும் இடத்துல வந்து உங்களை சுத்தி யாராவது வம்பு வழக்குகள் இல்ல உங்ககிட்ட சண்டை போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களை விட்டு விலகி இருப்பதற்கான வாய்ப்புகளும் வரும். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முதல் பாதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில்ல வந்து நிச்சயம் ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். அதே மாதிரி அரசு வேலைக்கு முயற்சி செய்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா அரசு வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரம் உங்களுடைய ராசிதிபதியான குரு பாத்தீங்கன்னா ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பாத்தீங்கன்னா நிரந்தரமாக இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பாத்தீங்கன்னா ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கடகராசி, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வர்றதுனால அதன் பிறகு பாத்தீங்கன்னா குழந்தை பேருக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா காதல்ல வந்து சக்சஸ் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய இழந்த பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா வருடத்தினுடைய முதல் ஆறு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த சனினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேரு புகழ் எல்லாமே கெட்டு போயிருக்கும். அதே நேரம் இந்த குருவினுடைய பார்வை வந்து குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய ராசியின் மேல விழுவுறதுனால நிச்சயம் வந்து உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக உங்களுக்கு பாத்தீங்கன்னா தன லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது தனக்காரகனான குருவினுடைய பார்வை வந்து பதினொன்னாம் இடத்துல விழுவுறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல வழிகள்ல பாத்தீங்கன்னா தன லாபங்கள் பாத்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியில வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறது. விவசாயம் பாக்குறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அதிகமான மகசூல் மூலமாக கிடைப்பதன் மூலம் உங்களுக்கு வருமானங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கால்நடைகள் மூலமாக வருமானங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் அல்லது மறு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் பாத்தீங்கன்னா பல வழிகளில் வந்து கொட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குருவினுடைய ஐந்தாம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல விழுவுறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா மீடியா மூலமா பாத்தீங்கன்னா பிரபலமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதோட அப்பாவுக்கும் உங்களுக்குமான உறவுகள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நிச்சயம் பாத்தீங்கன்னா அப்பாவினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்பா வழி சொத்துக்கள் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி புனித யாத்திரைகள் பாத்தீங்கன்னா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய கோவில்களுக்கு பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகத்திற்கு கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய உறக்கத்துல வந்து ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதே நேரம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை வந்து பன்னிரெண்டாம் இடத்துல விழுகாது. அதே நேரம் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உறக்கத்துல வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதனால ஜூனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய உறக்கத்துல வந்து ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. இந்த ஜென்ம சனியினுடைய பார்வை பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல விழுவுறதுனால கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா அப்பொழுது சின்ன சின்ன மனக்கசப்புகள் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி உங்களுக்கு நண்பர்களுக்குமான உறவுகள்லையும் பாத்தீங்கன்னா மனக்கசப்புகள் என்பது நிச்சயம் வரும். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் வச்சு பண்ற தொழில் எதுவுமே பாத்தீங்கன்னா நீங்க ஈடுபடக்கூடாது. ஜவுளி தொழில், புரோக்கரேஜ் தொழில் இதன் மூலமாக பாத்தீங்கன்னா நிச்சயம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரி தொழில ஈடுபடுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மா இந்த வருடத்தினுடைய முதல் ஆறு மாதங்களை காட்டிலும் பிற்பகுதியில் உள்ள ஆறு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து அதிகப்படியான செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனியினுடைய பார்வை வந்து ஏழாம் வீட்டுல விழுவுறதுனால காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா இந்த வருடம் முழுக்க பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அதே நேரம் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பும் பாத்தீங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்கும். இந்த வருடம் முழுக்க பாத்தீங்கன்னா சனியினுடைய மூன்றாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டுல விழுவுறதுனால நீங்க செய்கிற செயல்பாடுகள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதையுமே பாத்தீங்கன்னா நீங்க அவசரப்பட்டு செய்யக்கூடாது.
கொஞ்சம் ஸ்லோவா செஞ்சாதான் உங்களுக்கு வெற்றிகள் என்பது நிச்சயம் கிடைக்கும். அதே நேரம் மன தைரியம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதனால இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து எந்த ஒரு காரியத்தையும் செய்வது நல்லது. இளைய சகோதர சகோதரிகள் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. ஏதாவது மன கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது உங்களுக்கும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் மூத்த சகோதர சகோதரிகள் பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சில பேருக்கு காது சம்பந்தமான தொந்தரவுகள் பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முதல் ஆறு மாதங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குருவினுடைய ஐந்தாம் பார்வை பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு விழுவுறதுனால நீங்க நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா படிக்கிறதுக்காக நீங்க உதவி செய்வதற்கு முன் வருவீர்கள். அதே நேரம் கோயில்ல பாத்தீங்கன்னா தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடத்துல ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று பாத்தீங்கன்னா ராகுவானவர் கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கும், கேதுவானவர் பாத்தீங்கன்னா சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கும் செல்கிறார். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடைசி மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா அதுக்கடுத்து கேது பாத்தீங்கன்னா ஒன்னரை வருஷம் பாத்தீங்கன்னா இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் விஷய சம்பந்தமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அல்லது தொந்தரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுடைய காதல் பாத்தீங்கன்னா சக்சஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மீனராசினியர்களுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு வந்து முப்பத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பாத்தீங்கன்னா கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா அதிசாரமாக இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய மீனராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா குரு வந்து அதிசாரமாக சிம்ம ராசியில இருக்கும்போது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்ப்பாரு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து நிறைய மீனராசினியர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்ல உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா நிறைய சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா தங்கம் வாங்கக்கூடிய யோகமும் கிடைக்கும். அதே மாதிரி பணம் பாத்தீங்கன்னா பல வழிகள்ல வந்து உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. குடும்பத்துல பாத்தீங்கன்னா சந்தோஷம் மகிழ்ச்சி பொங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பும் பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குருவினுடைய ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா வருஷத்தினுடைய முதல் ஆறு மாதங்கள்ல வந்து ராகுவின் மேல விழுவுறதுனால இந்த ராகுனால பாத்தீங்கன்னா முதல் ஆறு மாதங்கள்ல உங்களுக்கு பெருசா தொந்தரவு இருக்காது. அதே நேரம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குருவோட பார்வை வந்து ராகு மேல விழுவாது. அதனால வந்து ராகுனால பாத்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியில உள்ள ஆறு மாதங்கள்ல தான் உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அடுத்து கேது வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முதல் ஆறு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை வந்து பத்துல விழுவுறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல்ல வந்து வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் வருடத்தின் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா இந்த குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நீங்க கடந்த காலத்துல கிடைத்த வெற்றியின் மூலமாக தற்போது உங்களுக்கு பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசு வேலைக்கு முயற்சி செய்யறவங்க பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியை காட்டிலும் முற்பகுதியில நீங்க முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியை காட்டிலும் முற்பகுதியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். ஏன்னா நீங்க ஏழரை சனியில ஜென்ம சனியில இருக்கிறீங்க. அந்த நேரத்துல குருவோட பார்வையும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி மேல விழுவாது. அதனால முற்பகுதியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிரமங்கள் என்பது உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். அதே நேரம் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் பாத்தீங்கன்னா காத்திருக்கிறது. குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு இது எல்லாமே உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுடைய உறக்கத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீனராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா இரண்டும் கலந்த கலவையான பலன்கள் பாத்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.